என்னப்பா என்ன தலைமையில் படகு போகிறது நமது ஊர் வழக்கப்படி படகு கலந்து கொள்கின்ற இது குழுக்களுக்கும் தலைவர்களை முன்னதாக அறிவிப்பது கிடையாது அதனால் கீட்டு குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு நமது குப்பத்தை சேர்ந்த மஞ்சள் உடையணிந்த குழுவிற்கு தலைவராக நமது நண்பர் வீராசாமி அவர்களை தேர்ந்தெடுக்கிறோம் அடுத்த குழுவின் தலைவரை சீட்டு குழுக்கள் மூலம் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள்

ப்பா ஆசிர்வாதம் பண்ணுங்கப்பா அம்மா சலாம் போடுறாடியா நீங்க செய்யும் ஐயசையம்

யம் உதை யாரையம் வயத்தையம் உதையத்தையம் யாரையம் வய உதையயம் யாரையம் வையம் உதையத்தையயம் வந்தால ஒருத்தர் தான் வெற்றி பெறது வழக்கம் ஆனா ரெண்டு பேரும் வெற்றி பெற்றிருக்காங்க இருக்கிறதோ ஒரு மாலை ஒரு பரிசு யாருக்கு ஒரே மனக்குழப்பமா இருக்கு வர வரலீங்க ரெண்டு பேருக்குமே போடுங்க அப்படியா ஆமாங்க

के तुम्हारा to வாழ வைக்கும் கடலம்மா முத்தையும் பவளத்தையும் இந்த உலகத்துக்கு மாதிரி எங்களுக்கு மீன் அள்ளி அள்ளி கொடுக்கணும் தாயே மடி தேடி வர்றோம் எங்களுக்கு வள நிறைய மீனும் எங்களுக்கு பாதுகாப்பு நீதாமா கொடுக்கணும் தாயி வரும் இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்குமே கைராசிக்கு குமியுமே இன்னைக்கு கரையில போய் இறங்கணும்னு கிச்சன் ஏத்திர வேண்டியதா என்னடா சொல்ற குவாட்டர் எப்ப பார்த்தாலும் தண்ணியை பத்தி பேசிட்டு இருக்க தண்ணி பாப்பு இன்னைக்கு ரொம்ப குஷியா இருக்கேன் புல்லே அடிக்க போற

என்ன மறைக்கார பழைய வேலைய சொல்லிட்டு இருக்க சிக்ரெட் ட்விங் என்னடா வணக்கம் வணக்கம் சின்னடா சாம்பிளுக்கு மீனை புடிச்சிட்டு வந்திருக்கே இவ்வளவுதாங்க தாங்க என்ன இவ்வளவு கிடைச்சது அங்க வர்ற முத்து வீராசாமி வந்த படகுல பிஞ்சி போன டப்பா படகுல இவ்ளோ மீனை புடிச்சிட்டு வந்திருக்க லட்சக்கணக்குல செலவு பண்ண மோட்டார்ボட்ல இவ்வளவு ஒண்டு மீனை புடிச்சிட்டு வந்திருக்கேடா எங்க தப்புல முதலே அடக்கமா மீன் பிடிக்கிற இடத்துல இன்னைக்கு அவனுக்கு பூந்துட்டானுங்க உங்க பேரை சொல்லி கூட உங்களுக்கு பயப்படல மோட்டர் போட்டு விட்டு அவன் மலையில அத்திர வேண்டியதானே அத்திருப்ப உங்க உத்தரவு இல்லாம எப்படி அட போட பெரிய உத்தரவு கலெக்டர் உத்தரவு எது எதுக்குன்னு அடிக்க வேண்டியதானே அதான நமக்கு பிடிக்கும் அட போட ஆ நமது வீரசாமி சௌக்கியமா ஏதோ கடவுள் புண்ணியத்தலயும் ஆசீர்வாதத்தலயும் நல்லா இருக்கும் ஆ உங்கள மட்டும் தான் கடவுள் காப்பாத்துவாரு அடிச்சிட்டீங்களா லக்கி பிரைஸ் ஏய் இது போடப்ல சம்பாதிச்சது இங்கயா